வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது ஏழிராமன். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி விவசாய அணியின் மாநில பொதுச் செயலாளர் பிறந்தநாள் விழா குடந்தையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி விவசாய அணி மாநில பொதுச் செயலாளர் ஓ வி கே வெங்கடேஷ் பிறந்தநாள் விழா கும்பகோணம் ஓபிஎம் மஹாலில் நடைபெற்றது. விவசாய அணி மாநில பொதுச் செயலாளர் வெங்கடேஷ் பிறந்தநாள் விழாவிற்கு காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளான வருகை தந்து மலர் மாலை அணிவித்து வீரவாள் பரிசளித்து பொன்னாடை போற்றி பிறந்தநாள் விழாவை சிறப்பித்தனர்.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தமிழக விவசாய பிரிவின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஓவி கே வெங்கடேஷ் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்களும் வணிகர்களும் பெரியவர்களும் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். அவர் பல்வேறு பொறுப்புகளில் இளைஞராக இருக்கின்ற காரணத்தினால் ராகுல் காந்தி அவர்களின் பேராதரவை பெற்று இளைஞர்தான் இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று ராகுல் காந்தியின் கோரிக்கையை ஏற்று அவருக்கு பல்வேறு பதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக மாநில விவசாய பிரிவு மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி வெங்கடேஷ் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று சிறப்பாக நடத்தி தந்த தேசிய உள்ளங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண், மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.